இன்று அமாவாசை. நேற்று பாதி, இன்று கொஞ்சம், அப்படித்தான் சொன்னார்கள். அமாவாசை இது ஒரு இயற்கை நிகழ்வு. சந்திரன் பதினஞ்சு நாள் வளரும், பௌர்ணமியாகும், முழு நிலவாகும். பிறகு படிப்படியாக தேய்ந்து மறைந்து போகும். அந்த மறைந்து போகும் நாளைத்தான் அமாவாசை என்கிறார்கள். இந்த அந்தணர்கள் மற்றும் ஆதிகாலத்தில் வாழ்ந்தவர்கள் இறந்தவர்களுக்காக ஒரு தர்ப்பணம் என்ற ஒரு முறையை செய்வார்கள். இது வடநாட்டில் ரிஷிகள் தன்னுடைய முன்னோர்களுக்காக அவர்கள் செய்தது. அது படிப்படிப்படியாக எல்லா இடங்களுக்கும் வந்துவிட்டது. ஒரு பிரா பிராமணரை அழைத்து வந்து அவர் இறந்த திதியை எடுத்துக்கொண்டு அவர் சில பூஜை புனஸ்காரங்களை செய்வார். அவர்களுக்கு பரிசு அல்லது பணமோ அல்லது பொருளோ அரிசி போன்ற காய்கறிகளையும் கொடுப்பது. அன்று ஒரு நாள் மட்டும் அவர் சூத்திரனாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் அவரை பிராமணன் போல அவருக்கு பூணூல் அணிவித்து இந்த தர்ப்பணம் விஷயங்களை மந்திரங்களை சொல்வார். பிண்டங்கள் வைத்து, குறிப்பாக தந்தையார் இறந்துவிட்டார், அவரை வைத்து, வேண்டுமென்றால் தந்தையும் இறந்திருந்தால் அவரையும் வைத்துவிட்டு, அவருக்கு முன்னோர்கள், அதற்கு முந்தைய மூதாதையர்கள், இப்படி எல்லோரையும் வைத்து நமக்கு நல்லது கிடைக்க வேண்டும், அவர்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பூஜை செய்வது, தண்ணீரை வைத்து தர்ப்பணம் செய்வது. இது பலர் கங்கையில் செய்வார்கள், இல்லது ஒரு ஆற்றில் செய்வார்கள், இல்லை ராமேஸ்வரத்தில் செய்வார்கள், இல்லை கடற்கரையில் செய்வார்கள். இப்படி ஒரு பிராமணர்கள் கொண்டு வந்ததுதான் அது. அது இன்று எல்லாருமே அதை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இது அதை பற்றிய ஒரு தகவல்தான். இது செய்யணுமா வேண்டாமா என்பது அவரவர்கள் விருப்பமே.
எல்லோருக்கும் தந்தை தாய் உண்டு. அவர்களை அன்றாடம் நினைப்பவர்கள் இருப்பார்கள். இது போல அமாவாசை என்றோ பௌர்ணமி என்றோ அல்லது முக்கிய நாட்கள் என்றோ அவர்களை நினைப்பதும் உண்டு. இது யாரை எப்பொழுது எந்த நாள் என்பது அவரவர்களுக்கே. நான் தந்தைக்கும் தாய்க்கும் செய்வது உண்டு. எப்போதும் என் மனதில் தாயும் தந்தையும் இருப்பார்கள். சாப்பிடுவதும் போது கூட அவர் கொடுத்த உடல், இந்த உயிர், அவர் கொடுத்த உணவு என்பது நான் என்னுடைய மன கன மனதில் எப்பொழுதுமே இருக்கும். அதனால் ஸ்பெஷலாக அப்படி என்று செய்வதில்லை. இது வழக்கத்தில் என்னுடைய மனைவி இருந்த காலத்தில் இதையெல்லாம் செய்வார்கள். இன்றும் வீட்டில் செய்கிறார்கள். நான் செய்வதும் வழக்கம்தான். செய்யாமல் போனாலும் ஒன்றுமில்லை. ஏனால் எப்போவோ அவர்கள் இறந்து விட்டார்கள். அவருடைய நினைவு எப்பொழுதுமே மனதில் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே என் கண்முன்னே என்னுடைய தாய் தந்தையர் படங்கள் இருக்கும். அவர்கள் உயிரோடு இருந்த இருந்த படத்தை வைத்திருக்கிறோம். கல்லை வைப்பதில்லை அல்லது கற்பனையாக எதுவும் செய்வதில்லை. உயிரோடு வாழ்ந்தவர்கள் மனதிலே எப்பொழுதுமே இருக்கும். ஆதலினால் அவர்களை நினைத்து கொள்வது நல்ல விஷயம்தான். ஆனால் கட்டாயம் செய்ய வேண்டுமா வேண்டாமா என்பது அவரவர்களுக்கே விருப்பமானதுதான். அதை பற்றிய ஒரு புரிதல் எனக்கு இருக்கிறது. அது எல்லோருக்கும் அதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காலை பதிவாக இதை நான் பதிவு செய்கிறேன்.